மைக்ரோசாஃப்ட் சர்வர் முடக்கத்துக்கு காரணமான கிரவுட் ஸ்ட்ரைக் நிறுவனத்திற்கு ரூபாய் எழுபத்தையாயிரத்தி முன்னூறு கோடி இழப்பு. மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தின் சர்வர் முடக்கத்துக்கு காரணமாக அமைந்த கிரவுட் ஸ்ட்ரைக் நிறுவனத்தின் பங்கு மதிப்பு ரூபாய் எழுபத்தையாயிரத்தி முன்னூறு கோடி சரிந்துள்ளது. கடந்த வெள்ளிக்கிழமை மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தின் சர்வர் திடீரென்று முடங்கியது. இதனால் உலக அளவில் மைக்ரோசாஃப்ட் செயலிகளை பயன்படுத்தி வந்த நிதி, விமானம், ரயில், ஊடக நிறுவனங்களின் சேவைகள் முடங்கின. அமெரிக்காவைச் சேர்ந்த சைபர் பாதுகாப்பு நிறுவனமான கிரவுட் ஸ்ட்ரைக்கின் மென்பொருள் அப்டேட் காரணமாகவே இந்த தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டதாக தெரிய வந்தது. இதையடுத்து கடந்த வெள்ளிக்கிழமை கிரவுட் ஸ்ட்ரைக்கின் பங்கு மதிப்பு பதினொன்று சதவீதம் சரிந்தது. இதனால் அந்நிறுவனத்திற்கு ரூபாய் எழுபத்தையாயிரத்தி முன்னூறு கோடி இழப்பு ஏற்பட்டது. சைபர் பாதுகாப்பு கிரவுட் ஸ்ட்ரைக் நிறுவனம் மைக்ரோசாஃப்ட், கூகுள் உட்பட உலக அளவில் இருபத்தி மூன்றாயிரம் நிறுவனங்களுக்கு சைபர் பாதுகாப்பு வழங்கி வருகிறது. தனது வாடிக்கையாளர்களின் சைபர் பாதுகாப்பை உறுதி செய்ய கிரவுட் ஸ்ட்ரைக் அவ்வப்போது தனது மென்பொருளை மேம்படுத்துவது வழக்கம். அந்த வகையில் மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தின் சைபர் பாதுகாப்பை உறுதி செய்ய கிரவுட் ஸ்ட்ரைக்கின் பால்கன் சென்சார் மென்பொருள் அப்டேட் செய்யப்பட்டது. இதில் எதிர்பாராத விதமான தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டு மைக்ரோசாஃப்டின் சர்வர் கடந்த வெள்ளிக்கிழமை திடீரென்று முடங்கியது. இதனால் உலகம் முழுவதும் மைக்ரோசாஃப்ட் ஆசிர், ஆபீஸ் முன்னூற்றி அறுபத்தைந்து சேவைகளை பயன்படுத்திய நிறுவனங்களின் செயல்பாடுகள் முற்றிலுமாக முடங்கின. America, Britain, France, Germany, India, Japan, Singapore, Malaysia, New Zealand உட்பட உலகம் முழுவதும் நிதி, விமானம், ரயில், ஊடக சேவைகள் பாதிக்கப்பட்டன. இந்த தொழில்நுட்ப கோளாறால் இந்தியாவில் இருநூறு விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டன. மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ழ ஊடகத்துடன் இணைந்திருங்கள். ழ ஊடக செய்திகளுக்காக லக்ஷ்மி ஜெயபாலன்.